Sri Kuberan T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம். பதிமூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆன இன்று விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் தேய்பிறையின் தசமி திதி, விசாக நட்சத்திரத்துடன் கூடியது. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான பார்க்க போனாக்க நமக்கு குரங்கினி மாலை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில், முத்துமாலை அம்மன் கோவிலின் புறப்பாடு அப்படின்னு போட்டிருக்கோம். அதுபோல் ஆழ்வார் திருநகரிலே நம்மாழ்வார் புறப்பாடும், திருத்தணியிலே முருகப்பெருமானின் பாலபிஷேகமும் இன்றைய நாள் சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய நாளின் காலை நேரத்திலே பத்தரை மணியிலிருந்து பதினொன்றரை மணி வரை நல்ல நேரம். மாலை வேளையிலே நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை. ராகு காலமானது மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரைக்கும் இருக்கும். குளிகை நேரம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும். யமகண்டம் ஒம்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நாளிலே சூலம் அப்படிங்கிறது வடக்கு திசையில் இருக்கும். பால் பரிகாரமாக பயன்படுத்தி கொள்ளலாம். தனுர் லக்னம் அப்படிங்கிற தனுசு ராசிக்குள்ளிருந்து சூரியன் புறப்படுகிறார். நாழிகை ஜீரோவாக இருக்கும். இருபத்தொம்போது நாள் ஆயிடுச்சு. அதனால் வினாழி மட்டும்தான் இருபத்தி ரெண்டு வினாழிகள் இருப்பார். ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திலே சூரியன் உதயமாகக்கூடிய இந்த நாள் ஒரு கீழ் நோக்கு நாள் அப்படின்னு பேர். விசாக நட்சத்திரத்திலே சந்திரன் பயணிக்கும் போது சந்திராஷ்டமம் எஃபெக்ட் ரேவதியும் அஸ்வினி நட்சத்திரம் என்கிற மீனராசிக்கும் மேஷ ராசிக்கும் உண்டு அப்படிங்கிறது இன்றைக்கி வச்சுக்கோங்க. திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளிலே தசமி திதி அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாளிலே முக்கியமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த பூமி வாங்கிறது, வர்த்தகம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். சூலம் அப்படிங்கிற நாம யோகத்திலையும் பத்ரை என்கிற கரணத்திலையும் இந்த நாள் இருக்கிறது. சூலம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஒரு வதம் பண்ணுறது அப்படின்னு இருக்கும். மூணு குறிப்போட்டு இருக்கு இல்லையா? அப்போ அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணுறது, அவமானம் படுத்துறது, பகைவனை விடத்துறது, இடையூறுகளெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் இன்றைய நாளில் நம்ம முக்கியமாக செய்யலாம் அப்படின்றதும், அதற்கு துணை போகக்கூடியதாக இந்த பத்ரை கரணமும் இருக்குது. பத்ரை கரணமும் இப்படி தான், ஒருத்தரை ஒருத்தர் சித்திரவதை செய்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அப்படி யாருன்னா கேஸ் போடணும் அப்படின்னா இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். பழி பழி வாங்குறதுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிலாம் பண்ணுறது இல்லை, யார்கிட்டேருந்து பழியிலேருந்து விலகி வருவது, இதுக்கும் இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளாக அமையும். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப குருவுடைய நட்சத்திரம், சாந்தமான நட்சத்திரம். அதுபோல் இன்றைக்கி தசமி திதி.
தேய்பிரையின் தசமி திதியிலே நல்ல ஆகாரங்கள் நல்லா எடுத்துக்கலாம். அது முக்கியமாக இந்த புரோட்டீன் மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இந்த ஒரு புரோட்டீன் சேர்த்துப்போம் இல்லையா, அதெல்லாம் இன்னிலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நமக்கு புரோட்டீன்ஸ் எல்லாம் வந்து நம்ம உடம்பை பாதுகாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரயாணங்கள் போகிறது, புதுசாக புதுமனை புகர போகிறது அப்படின்னா பூஜை போடுறது, ஏன்னா செவ்வாய்க்கிழமை ரிலேட்டடாக தான் இதை பண்ணலாம். யாருன்னா இன்றைக்கி பெருசாக ஆள்களை பார்க்கணும், அவங்கள்ட்ட போயிட்டு இன்டர்வியூலாம் கொடுக்கணுன்னா இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். அதுபோல் விசாக நட்சத்திரமே நமக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் பல விதத்திலும் நன்மையை தருவதாக அமையும். குருவின் அருளாலே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். வணக்கம் மேஷராசி நண்பர்களே. கோச்சாரப்படி இன்றைய நாளிலே சூரியன் ஒன்பதாம் இடமான தனுசு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்வோம். இங்கிருந்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரப்போகிறார் அப்படின்றதும் குருவினால் பார்க்கப்படுகிறார். இன்றைக்கி குருவோட நட்சத்திரமே ஆனதுனாலே ரொம்ப நல்ல ஸ்வீட்டான நாள், உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை தரும். ஏன்னா உங்கள் ராசிநாதனான செவ்வாயையும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்துக்காரன புதனையும் பார்க்கிறார். கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வரும்போது கொஞ்சம் ஆலோசனை செய்து செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவசரப்படாமல் இன்றைக்கி நிதானமாக பண்ணிங்கன்னா நன்மை பல பெறுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறைய இருக்குது. இன்றைய நாளிலே இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணையே பயன்படுத்தி கொள்வதும், முருகப்பெருமானே திருச்செந்தூர் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரம் செவ்வாயோடு சேர்ந்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மனசில் வந்துடணும். அப்படி அவரை நினைத்து கொண்டு உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் வீராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு இன்றைக்கி வேண்டிக்கிட்டே நீங்கள் நீங்கள் நினைக்கிற காரியமெல்லாம் நன்மையாக நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய கோச்சார சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தான் வரப்போகுது. கொஞ்சம் டயர்சம் இருக்கும், அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் பொருள் வரவுகள் உண்டு. அதனால் பணங்காசுக்கு குறைவு இருக்காது, கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி சந்திரனும் உங்களுடைய ராசியின் ஆறாம் இடம் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்றைக்கி நிறைய வரணும் அப்படின்றது பிரார்த்தனை. அதனால் இன்றைக்கி அந்த விஷயத்தில் உங்களை சௌக்கியமாக தான் இருக்க போகிறீங்கன்றதும் கொஞ்சம் உடம்பு படுத்தும் அப்படிங்கிற காசும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. செய்கிற காரியங்களெல்லாம் நல்லா செய்ய போகிறீங்க. திறமையான வேலைகளுக்கான பலன்கள் இன்றைக்கி நிறைய இருக்குது. குருவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் செய்வதும், குருவினால் பார்க்கப்படுகிற துளாராசியிலே சந்திரன் இருப்பதும் ரொம்ப விசேஷமான பலன். அதனால் இன்றைக்கி நிறைய உங்களுக்கு உயர்த்தி சொல்லுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வாழ்க்கையிலே புதிய முயற்சிகளெல்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யுங்க.
உங்களுக்கு இந்த போகி பண்டிகையோடு சேர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வாழ்க்கையின் வளங்களை பெறக்கூடிய நாள் இன்று. இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் இன்றைய நாளிலே திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் வளமும் நலமும் உங்களுக்கு தரும். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, இன்றைய நாளிலே குரு உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கிறார். அதுபோல் தன் பார்வையை அவர் ஐந்தாம் இடமான துலா ராசியில் வைக்கிறார். இந்த அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் அப்படிங்கிறதும் உங்களுடைய ராசியின் ஏழாம் இடமான தனுசு ராசிக்குள்ளே தான் இந்த மாதமே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே தான் சூரியன் நின்று பார்த்துட்டு இருக்கிறார். செவ்வாய் புதன் என்ற இரண்டு வலிமையான கிரகங்களுடன் சேர்ந்து ராஜ கிரகமான இந்த சூரியன் இருந்து பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால இன்றைய நாளில் உங்களுக்கு நேர்மையாக எல்லாத்தையும் மனசில் வைத்து செய்யணும்னு என்ன வரும். எதையுமே ஹேங்கி பேங்கிலாம் கிடையாது சார், கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கு, ஆனால் அலைச்சல் எல்லாமே எனக்கு என்னுடைய காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்திரமாக இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் பயங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் பண்ணுங்கள். தைரியமாக எந்த காரியத்தையும் செஞ்சீங்கனாலே வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். கலத்தரத்துடன் இணக்கமான சூழ்நிலை, நல்ல சந்தோஷமாக கலகலப்பாக அவங்களோட பேசி பழகினாலே உங்கள் மனசில் இருக்கிற பாதம் குறையும். அப்படி விட்ட ஒரு நல்ல நாள் இன்றைக்கி உங்களுக்கு. இன்றைக்கி சந்திரனுடைய மூமெண்ட் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால மனசில் இருக்கக்கூடிய காரியங்களை நிதானித்து செஞ்சீங்கன்னா காரிய தடை இல்லாமல் நல்லதாக பண்ண முடியும். இரண்டு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஸ்பெசிஃபிக்காக வணங்குங்க. விசாக நட்சத்திரம், அதனால் இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் இன்றைய நாளில் துலாம் மற்றும் விருச்சிக ராசிக்கு பயணம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசியினுடைய நாலாம் இடம் ஐந்தாம் இடம். அதனால் கால வேளையில் கொஞ்சம் மனசில் சோர்வு இருக்கும், உடம்பு டயர்ட்ஸும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. எந்த காரியத்தையுமே அவசரப்பட்டு முடிவு பண்ணி அதை ஒப்பேத்திடலான்னு வைக்காதீங்க. கொஞ்சம் டீசெண்டாக அதோட அட்டன் பண்ணுங்கள். அப்படி பண்ணினா உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இல்லைன்னு வச்சுங்களேன், அதனுடைய பலன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம், அந்த பெனிஃபிட்டை உங்களுக்கு ரீச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மண்மனை வாகனம் போன்ற விஷயத்துலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படிங்கிற காஷன் இன்றைக்கி மனதில் கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைய நாள் குருவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் செயல்கிறார். குருவினால் பார்க்கப்படுகிற காலை வேலை, அதனால் உங்களுக்கு சுபிட்சங்களும் லாபங்களும் பெருகி வரத்துக்கு குருவின் நலம் உங்களுக்கு உண்டாகட்டும். ஒன்பது இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பல விதத்திலும் லாபமாக இன்று அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற இடமானது தனுசு ராசி. அங்கே உங்களுடைய நாதன் உட்கார்ந்துருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல அவர் உட்கார்ந்தா பிரச்சனைங்களே அப்படின்னா, ஆமாங்க பிரச்சனை தான். ஆனால் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் லாபஸ்தானத்திலேருந்து பார்க்கப்படுகிறார். அப்போ பிரச்சனையெல்லாம் போயிடும் இல்லையா? இன்றைய நாள் இன்னொரு சிறப்பு என்னது? மூன்றாம் இடத்திலிருந்து சந்திரன் புறப்படுகிறார். சந்திரனுடைய மூன்றாம் இடம் என்று துலா ராசியில் இருக்கும். அங்கேருந்து கிளம்புறார். அதனால் பண வரவு, எக்ஸ்ட்ராவாக ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கொடுப்பார். பொங்கலுக்கு புதுசாக ஏதாவது பொருள்கள்லாம் வாங்கணும், முக்கியமாக துணிமணிகள்லாம் வாங்கணும்னா இன்றைக்கி தாராளமாக வாங்குறதுக்கு மனசில் வச்சு பண்ணுங்கள். மங்களவாரம்னு சொல்லுவான் வடநாட்டில். அதனால் இன்றைய நாளில் எந்த விதமான தோஷமும் இல்லைன்னு மனசில் எடுத்துக்கொண்டு தாராளமாக பண்ணலாம். இதனால் வாழ்க்கையில் சுபிட்சங்கள், நல்ல வளங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே இன்றைக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் கொண்ட நாள் அப்படின்னே மனசை கொண்டு போங்க. நல்லது நடக்க போகிறது. இன்றைய நாளிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக ஒளிரத்து முருகனுடைய அருள் நமக்கு வேணும். அதனால் முருகனை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்களும் ஏழு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைக்கு துணை நிற்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே சுகஸ்தானம் என்கிற நாலாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் புதனும் உங்கள் ராசிநாதனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடம் தூல துலா ராசி. அங்கிருந்து மூன்றாம் இடத்துக்கு மத்தியான வேளையில் சந்திரன் வந்து பிரயாணம் செய்கிறார். விசாக நட்சத்திரத்தில் குருவால் பார்க்கப்படுகிறார். இந்த குருவால் பார்க்கப்பட்டால் குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். அதே போல் சூரியனும் நமக்கு குருவால் பார்க்கப்படுகிறார். அப்போது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அப்படி இன்றைக்கி நிறைய சுகங்களையும் பலங்களையும் பெற்று தரக்கூடிய நாள். அதனால் இந்த நாள் ரொம்ப சுபிட்சமாக இருக்க போது வீட்டில் இருந்த சண்டை சச்சரவுகளெல்லாம் கொஞ்சம் காதில் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்காம இருக்கும். மனசுலேயும் எந்த காரியத்தையும் செய்யலாங்க அப்படின்னு இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவங்க கூட வம்பு மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். வாக்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும்போது சரியாக பிடிச்சி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக வீடு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சுகமான நாளாக அமையட்டும். நமக்கு முருகனுடைய பலம் ரொம்ப வேணும் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைய நாள் குருவின் அருளாலே, அதுவும் செவ்வாய்க்கிழமையாக கிடைக்கிறதுனால அவரை காலை பிடிச்சிக்கோமோ. இன்றைய நாள் உசந்ததாக அமைக்க அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலா ராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ளிருந்து சு சந்திர பகவான் பிரயாணம் செய்ய இருக்கிறார். உங்கள் ராசி இரண்டாம் இடமான விருச்சிக ராசிக்குள் மத்தியான வேளையில் போவார். உங்கள் ராசியிலிருந்து போகும்போது குருவின் அருள் அது மேலே விழுகிறது. அந்த குருவும் சந்திரனும் அப்படி யோகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி சில விஷயத்தில் நல்ல விஷயங்களும் சில விஷயங்களே பயம் கலந்த விஷயங்களும் நடக்கும். தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காமல் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்துக்கும் இருங்க. உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடம்ங்கிற ரொம்ப நல்ல இடத்துல கரெக்டாக முயற்சி ஸ்தானத்திலே ராஜா இருக்கிறார். ராஜாவே சூரியனாக அமர்ந்த போது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் பன்னெண்டுக்குரியவனும் இரண்டாம் இடத்துக்குரியவனான செவ்வாயும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள், குருவினால் பார்க்கப்படுகிறார்கள். அதனால் எந்த விதமான தயக்கமுமின்றி இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். கொஞ்சம் காசு செலவாகும். அந்த தன விரயம்ன்றது ரெண்டாம் இடத்துக்கு சந்திரன் போகும்போது நடக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக தேவையான செலவுகளை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையற்ற செலவுகளை பிரித்து விட்டீர்களால் அதுவே உங்களுக்கு சுபிட்சமாக இருக்க போகிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியினுடைய பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சந்திரன் உள்ள வராரு. அதனால் பன்னெண்டாம் இடம்னாலே விரயத்தை கொடுக்கும் அப்படின்னு மனதில் தெரியும். அதனால் கொஞ்சம் கால வேளையில் கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. மத்தியான வேளையிலே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பற்றின எக்ஸ்ட்ரா கேர் வச்சுக்கிறது நல்லது. சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதாலே குடும்பத்திலே சில மனக்கவலைகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. குருவின் அருளாலே பார்க்கப்படுவதனால் அந்த கவலைகள் நீங்கி உங்களுடைய கஷ்டங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் குரு தன் பார்வையால் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் வீண் விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையில்லாமல் அடுத்தவனோட போட்டி போட்டு அவனை போல் இந்த புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எண்ணங்கள் மட்டும் ஓரம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேண்டு என் வேலை உண்டுன்னு நான் இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சௌக்கியமான நாள். அப்படி இல்லைன்னா வீண் விதண்டாவாதங்கள், வம்பு சண்டைகள் அதெல்லாம் வந்து வாலண்டியராக வந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறத இந்த நாளிலே குறிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முருகனை வணங்குவதும், குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர சூரியன், செவ்வாய், புதன் மூவரும் சேர்ந்திருக்க குருவினால் பார்க்கப்படுகிற இந்த நாள் ஒரு நல்ல இனிமையான நாள். ஏன்னா லாபம் என்கிற பதினோராம் இடம் துலாஸ்தானத்திலிருந்து கிளம்புறார் சந்திரன். அங்கே குருவினால் பார்க்கப்படுகிறார். இந்த குருவினால் பார்க்கப்படுகிற லாபம் பெருகும்னு அர்த்தம். அப்போ இன்றைக்கி லாபம் ஜாஸ்தி வரும். நிறைய விஷயத்தில் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் வேலை நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே உங்களுக்கு நிச்சயமாக பாராட்டுதல்கள் உண்டு. வீட்லேயும் உங்களுக்கு பரவாயில்லைங்க, நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு மனசுக்கு இனிமையான வார்த்தைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி சூரியனும் இந்த குருவும் பார்த்து கொண்டு வருவது உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை தருவதாக அமைவதனாலும், சந்திரன் தன்னுடைய பிரயாணத்தை உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்துக்கு மத்தியானத்தில் வரார். கொஞ்சம் செலவுகள் மத்தியானம் ஆகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எல்லா வேலையும் செய்யுங்க. செய்யும்போது எதையும் வீணாக செய்கிறது அப்படின்னு வீண் செலவுகள், வெட்டி செலவுகள்னு சொல்லுவோம். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுத்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதொரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய நாள். நான்கு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண் இன்றைக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதுபோல் இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரத்தோடு செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து குருவினால் பார்க்கப்படுகிற இந்த நாள் குருவின் அருளாலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கையின் சுபிட்சங்களும் நலமும் உங்களை வந்து சேரட்டும். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. உங்கள் ராசியினுடைய அனைத்து விதமான ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கிற விஷயம் பத்தாம் இடம். இந்த இடத்திலே சந்திரன் பிரயாணம் ஆரம்பிக்கிறார். குருவினால் பார்க்கப்படுகிற இடம் இன்றைய நாள். இந்த மாதிரி இடத்துலேருந்து அவர் புறப்பாடு செய்யும்போது உங்களுக்கு மனதிலே நிறைய விஷயத்தில் எண்ண ஓட்டங்கள் செஞ்சு முடிச்சிடணும், இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு பெரிய ஒர்க் லிஸ்ட் உங்களுக்கு வந்து நிற்கும். ஸ்பெசிஃபிக்காக பயணங்கள் மூலியமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய டார்கெட்ஸ் மைண்டில் வந்து நிற்கும். இதெல்லாம் பண்ணிடணும் அதெல்லாம் பண்ணிடணும்னு ஒரு எண்ணங்களோடு இன்றைக்கி பயணம் செய்ய போகிறீங்க. இது எல்லாத்துக்குமே வெற்றி உங்களுக்கு நிச்சயமாகும். குடும்பத்தின் மேலே அனைத்து விதமான பாசங்களையும் பந்தங்களையும் அதிகப்படியாக எடுத்து கொடுத்துக்கிடும். இந்த பத்தாம் இடத்திலிருந்து அவர் புறப்படுகிற இந்த சந்திர பகவான் லாபஸ்தானத்தை தொடுவதனாலே மனதிலே மகிழ்ச்சியும் க ரொம்ப சந்தோஷத்தையும் களிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. மனசிலே நிறைய பாச போராட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். குழந்தைகளுக்கு இதெல்லாம் இதெல்லாம் செய்யணும், குடும்பத்துக்கு இதெல்லாம் செய்யணும், நன்மை பலதும் செஞ்சு கலத்தரத்தோடு நன்மை அண்மையாக இருக்கணும்னா ஒரு பெரிய கால்குலேஷன்ஸ்லாம் இருக்கக்கூடிய நாள். ஒன்பது ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் முருகப்பெருமானை வழிபாடும் அதற்கு துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் லாபஸ்தானத்திலே சூரியன் செவ்வாய் புதன் மூவரும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே சூரியனின் பார்வையும் குருவின் வக்கரகதியிலே இருக்கக்கூடிய பார்வையும் சேர்ந்திருப்பதனாலே அந்த ராஜயோகத்தை பெறக்கூடிய நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய ராசியினுடைய ஒன்பதாம் இடத்திலிருந்து சந்திரன் பிறக்கிறார். ஒன்பதாம் இடம்னா காரியத்தை மெதுவாக செய்வார்னு சொல்லியிருக்கோம். ஆனால் மெதுவாக செய்யுங்க, காரியங்களை யோசித்து செய்யுங்க, அவசரப்படாமல் செய்யுங்க. உங்களுக்கான லாபம் அஷூராகும். கடைகளிலும் ரொம்ப அவசரமாக எதுவும் செய்யாமல் தெளிந்த மனத்துடன் இன்றைக்கி காலையில் போய் கல்லால் உட்காருங்க. உங்கள் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். மத்தியான வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதொரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டை கொடுக்கும். ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மாற்றிக்கொள்ள முடியும். அதனால் கொஞ்சம் கூலாக எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். செய்கிற காரியங்களை முதல்லே பிளான் பண்ணிவிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஏழு ஆறு இதுதான் அதிர்ஷ்ட எண். இந்த எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளே விசாக நட்சத்திரம், செவ்வாய், குருவின் பார்வை இதெல்லாம் இருக்கிறதுனால அப்படியே முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. எப்போவுமே சுறுசுறுப்பாக அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்கிறது அப்படிங்கிற உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதுவும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமோட எஃபெக்ட் மத்தியான வேளையில் தெரியும். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி எச்சரிக்கையாக செய்கிற காரியங்களை முதல்ல பண்ணிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. மன தடுமாற்றங்கள் வந்துன்னா கொஞ்சம் அந்த வேலையை நிறுத்தி வைங்க. ஒரு டம்ளர் தண்ணியை குடித்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செய்கிறதுங்கிறது பரிகாரமாக வைத்து பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாருமே கிளியராக புரியும். எல்லாருக்கூடயும் அன்பாக அரவணைப்போடு செல்லணும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே உண்டு. அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்கள் உங்களை இன்றைக்கி நல்லா காப்பாற்றும் அப்படிங்கிறதும், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய, செவ்வாய், புதன் இவர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு பண லாபம், பண வரவு, புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, இப்படி நல்ல ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் வேறு உட்கார்ந்துருக்கிறார். சுகத்தை கெடுக்கிறதுக்கான வந்து இந்த கேந்திரத்தில் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் சூரியனின் பார்ப்பதனாலே இந்த கேந்திர தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்நோக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. ஆறு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் முருகனின் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.